முயற்சியில் வெற்றி கொடுக்கக்கூடிய அமைப்பு ஜாதக ரீதியாக உங்களுடைய கோச்சார கிரகங்கள் ரீதியாக அதிகமாக இருக்கிறது. உங்களுடைய மூன்றாம் இடத்ததிபதி குரு பகவானும் உங்களுடைய சுய ஜாதகத்தில் வக்ரமாய் அமர்ந்திருந்தால் இவ்வளவு நாட்களாக நீங்கள் எடுத்த அத்தனை விதமான முயற்சியில தடையை சந்தித்து வந்த நீங்கள் இனிமே வெற்றியை காண்பீங்க. உறுதியாக வெற்றி உண்டுங்க, அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. நீங்கள் யோசிக்க வேணாம், தைரியம் இனிமே செய்யலாம், நம்பிக்கையுடன் செய்யலாம். புதிய கடன்கள் வாங்குவதற்கான சூழ்நிலைகள் உருவாகும். ஆனால் தயவு செய்து சொல்கிறேன் அன்பார்ந்த துலாம் ராசி என்பர்களே, இந்த சனி பகவானுடைய வக்ர பயிற்சி காலமான 108 நாட்களில் எந்த ஒரு கடனும் வாங்காமல் இருக்கிறத வச்சு சமாளித்து நீங்கள் கொண்டு போயிட்டீங்கன்னா இருக்கிற கடனை அடைச்சிருவீங்க. இந்த 108 நாட்களில் உங்களை யாரா ஆசையை தூண்டுறாங்க, இந்த டிவியை வாங்கி வை, நமக்கு தான் லோன் தராங்கல்ல, இந்த ஃபோன் வாங்கிக்கோ, நமக்கு தான் லோன் தராங்கல்ல, இந்த பைக் வாங்கிக்கோ, நமக்கு தான் லோன் தராங்கல்ல அப்படின்னு உங்களை ஆசை வார்த்தையை தூண்டி ஆடம்பர பொருட்களுக்கு உங்களை என்ன சொல்ல உள்ளுக்குள்ளேயே குத்தி கொண்டு போகிறாங்கன்னா தயவுசெய்து யார் பேச்சையும் கேட்காம நான் நானாக இருக்கேன், இருக்கிறத வச்சு வாழ்கிறேன், சந்தோஷமாக வாழ்கிறேன், கடன் இல்லாத வாழ்க்கை வாழ்கிறேன், எனக்கு போதும், தயவுசெய்து விட்டுருங்க.